துலாம் ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த மாதம் இனிய மாதம் என்ற பகுதியினை சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த பகுதியில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கும் எந்த ராசியில் பிறந்தோம் என்று தெரியாம ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் முழுமையாக பொருந்தும். இந்த மாதம் எந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றார்கள், எந்த கிரகம் எதிர்மறையாக சஞ்சரிக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது ஒரு தெளிவு முதல்ல உங்களுக்கு வரணும். இப்போ நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நேரம் சரியில்லைன்னும் போது ஜாதகத்தை பாருங்க, திசாபுத்தியை பாருங்க, கிரகங்களை பாருங்க சொல்லுவேன். ஆனால் உண்மையிலேயே இப்போ கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம். நீங்கள் ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி வெற்றியாகும். இப்போ முயற்சி எடுக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. அந்த முயற்சியை வெற்றியாக்கிடக்கூடிய நிலையில் கிரகங்கள் இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் முயற்சி என்பது மிக மிக அவசியம். எந்த அளவிற்கு நீங்கள் முயற்சியை மேற்கொள்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன, இவர் மட்டும் சொல்லிட்டு போறாரு, நம்ம எல்லா முயற்சியும் தான் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைக்கலாம். என்னுடைய பார்வையில் இந்த மாதத்தில் சூரிய பகவான் மாதத்தின் முற்பகுதியில் பதிமூன்றாம் தேதி வரை ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் ஒரு பக்கம். அதுக்கு பிறகு பதினாலாம் தேதி தொடங்கி ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது அச்சங்கள் விலகும், ஆற்றல் பெருகும், நிம்மதி உண்டாகும், நோய் நொடி விலகும், எதிர்ப்புகள் விலகும், வழக்குகள் வெற்றியாகும், ஆரோக்கியமாக செயல்பட முடியும். இது ஒரு பக்கம். அப்போ சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்களுக்கு யோகமான பலன்களை வழங்குவார். மாதத்தின் பிற்பகுதி என்பது உங்களுக்கு ஒரு யோகமான நிலை இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான். தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்கின்ற போது ஏழாம் இடத்தில் குரு பகவான் வருகின்ற போது திருமண வயதினருக்கு திருமணம் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருப்பவர்களுக்கு புதிய வேலை அமைந்து கொண்டிருக்கிறது. செல்வம் செல்வாக்கை இழந்தவர்களுக்கு, அந்தஸ்தை இழந்தவர்களுக்கு, கௌரவத்தை இழந்தவர்களுக்கு புதிய அந்தஸ்தும் கௌரவமும் தன்னம்பிக்கையும் செல்வாக்கும் ஏற்பாட்டு கொண்டிருக்கிறது. அப்போ குரு பகவான் பார்வை வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அதுல கோளாறு ஏதாவது உங்க ஜாதகத்தை முதல்ல பார்த்துக்குங்க. இல்லை, நிச்சயமாக இப்பொழுது குரு பகவானின் சப்தம பார்வையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதை தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கு இதுதான் ஆரம்ப காலகட்டமாக இருக்கும். சங்கடங்களிலிருந்து விடிவு விடுதலை பெற்று. இதுக்கு மேலே ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்ன சொல்லணும்னா, ராகு பகவான் ஆறாம் இடத்துல.
Rahu பகவான் கடந்த மாதமும் ஆறாம் இடத்தில் தான், இந்த மாதம் ஆறாம் இடத்தில் தான். இப்போ ஆறாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது எதிரிகளால் சங்கடங்கள் இல்லை. இப்போ எப்போ ஒரு மனுஷனுக்கு எதிரிகளால் சங்கடம் இல்லையோ அப்போ சுதந்திரமாக செயல்பட முடியும், அவனால் துணிச்சலாக செயல்பட முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆறாம் இடத்து ராகு ஆற்றலை அதிகரிப்பார், உங்களுடைய எல்லா விதமான சக்தியும் அதிகரிப்பார், வேகத்தை உண்டாக்குவார், போட்டியாளர்களை விரட்டி அடிப்பார், தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்களை மறைமுக தொல்லைகளை எல்லாம் விரட்டி அடிப்பார். இப்போ எல்லாமே யோகம் தாங்க. பார்க்கின்ற போது ஒரு பக்கம் பார்த்தா சூரியன் மாதத்தின் பிற்பகுதியில், ஒரு பக்கம் குரு, இன்னொரு பக்கம் ராகு, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு யோகமான நிலையாக இருக்கிறது. இதற்கு மேலாக இந்த மாதத்தில் உங்களுடைய பணி என்பது மிக அவசியமானது, நம்பிக்கை என்பது மிக அவசியமானது. இந்த நேரத்தில் கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திருக்கிறார். அப்போ விரயம் என்பது ஒரு பக்கம் இருக்கும், இருந்தாலும் ஒரு நிம்மதியான நிலையினை கேது பகவான் உங்களுக்கு வழங்குவார். இறை அருள் என்பது உங்களுக்கு கிடைக்கும், இறை நம்பிக்கை என்பது உங்களுக்கு உண்டாகும். அதன் காரணமாக நினைப்புகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கிறது. சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பிள்ளைகள் வழியில் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு கொஞ்சம் காலம் தள்ளி போகலாம். பூர்வீக சொத்துகளில் ஏதேனும் சில சங்கடங்கள் ஏற்படலாம். என்றாலும் ராகு பகவான் சஞ்சார நிலையும் குரு பகவானின் சஞ்சார நிலையும் அவற்றையெல்லாம் நீக்கி வைப்பதற்கும் வழி இருக்கிறது. இந்த நேரத்தில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் இடம் வாங்குகின்ற முயற்சியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பத்திரத்தை நன்றாக படித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு முடிவுக்கு வாங்க. சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே நாலாம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை வழங்கிட இருக்கிறார்கள். அப்போ எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நிலையினை, பொன் பொருள் சேர்க்கையினை, பண வரவினை சுக்கிர பகவான் உங்களுக்கு இந்த மாதம் வழங்கிட இருக்கிறார்கள். புத பகவான் ஆறாம் இடத்தில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்தாவதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக போகிறது. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக போகிறது. நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக போகிறது. இந்த நேரத்தில் பதினைந்தாம் தேதி அதிகாலை நாலு பன்னிரெண்டு மணி முதல் பதினேழாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் எச்சரிக்கையாக கவனமாக இருங்கள். அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது ஆறாம் தேதி, பதினைந்தாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள். வராகியை வழிபட்டு வாருங்கள், அனுமனை வழிபட்டு வாருங்கள். எல்லா விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு விலகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திக்கிறேன்.
விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் சாதகமாக இருக்கும். சில மாதங்களில் நிறைய கிரகங்கள் சாதகமாக இருக்கும். சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் கூட எதிர்மறையாக இருக்கும். இருந்தாலும் மனிதன் வாழ்கின்ற காலம் என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று, ஆயுள் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. ஒரு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளை ஏதாவது ஒரு கிரகம், சந்திரன் கூட இருக்கலாம், ஏதாகிலும் ஒரு கிரகம் தொடர்ந்து வழங்கிக் கொண்டே இருக்கும். வாழ்க்கை வாழ முடியும் என்ற நம்பிக்கையோடு. அப்போது சரி, இந்த மாதம் பார்க்கின்ற போது இந்த ஒன்பது கிரகங்களில் பிரதான கிரகங்கள் எட்டு கிரகங்கள் என்ன செய்ய போகிறாங்க உங்களுக்கு? அப்போ பார்க்கின்ற போது இந்த பலன் என்று வருகின்ற போது கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். அதை முதல்ல நீங்கள் மனசில் வச்சுக்கணும். சில பேருக்கு ஜாதகமே இருக்காது, இல்லை பிறந்த மாதம் தெரியும். அப்படிப்பட்டவர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். சரி, இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது விருச்சிக ராசினருக்கு? இந்த மாதத்தில் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலும் ஐந்தாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். மாதத்தின் முற்பகுதியில் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பவர் பிற்பகுதியில் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைத்திட இருக்கிறது. நாலாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய நிலை இருக்கும். சனி பகவான் வர நாலாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நல்லா கவனத்தில் வச்சுங்க, சனி பகவான் நாலாம் இடத்தில். அப்போ வேலையின் காரணமாக, வெளியூர் பயணத்தின் காரணமாக, மன உளைச்சலின் காரணமாக சில சங்கடங்களை உடல் ரீதியாக நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சனி பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற நிலையின் காரணமாக. குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் பதியுது, பத்தாம் இடத்துல. பத்தாம் இடத்தில் குரு பகவானின் பார்வை பதிகின்ற போது தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளுகின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் உங்களுக்கு லாபமாகும். இரண்டாம் இடத்திலும் குரு பகவானின் பார்வை பதிகிறது. அப்போ லாபம் என்பது எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு இருக்கும். குடும்பத்திலும் ஒரு நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். விரைய செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலும் கேது பகவான் பதினொன்றாம் இடத்திலும். பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்ற போது குலதெய்வ வழிபாடு என்பது மிக அவசியமான ஒன்று உங்களுக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். கலைஞர்களுக்கு இது யோகமான காலமாக இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு இந்த நேரத்தில் அதற்குரிய வாய்ப்புகள் வந்து சேரும். கேது பகவான் பதினொன்றாம் இடத்தில். இப்போ லாபம் என்பது அந்நிய மனிதர்களால், அந்நியர்களால், அந்நிய மொழியினரால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும், எதிர்பாராத வருவாயும் வந்து சேரும். கொடுத்து வைத்த பணம் திரும்ப வரக்கூடிய நிலை என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார், உங்க ராசிநாதன். அப்போ முதல் பதினைந்து நாட்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் யாவும் வெற்றியாகும் என்பதை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். முதல் அப்போ புதிய இடம் வாங்கிறது, புதிய தொழில் தொடங்குவது, ஒரு ஆரோக்கியமாக செயல்படுவது, ஒரு லட்சியம் என்று உங்களுக்கு இருந்தால் அந்த லட்சியத்தை அடைவது என்பதெல்லாம் முதல் பகுதியில் உங்களுக்கு யோகமாக இருக்கும். பிற்பகுதியில் நாலாம் இடத்துக்கு செவ்வாய் பகவான் போறாரு, சனியுடன் இணையப் போகிறார். அப்போ சில சிரமங்களை, செயல்களில் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதுமே சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். ஒரு பக்கம் ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா சங்கடத்தை உண்டாக்கினாலும் மறுபக்கம் இன்னொரு கிரகம் உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். அப்போ சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருக்கிறார். யோகம்னா எப்படி வரும்? பணம் வரும், பொன் பொருள் சேரும், நினைத்ததெல்லாம் நடைபெறக்கூடிய நிறைவேறக்கூடிய நிலை உங்களுக்கு உண்டாகும். இந்த நிலையினை சுக்கிர பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். புத பகவான் ஐந்தாம் இடத்தில். இந்த நேரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு மிக அவசியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை வழிபடுவதன் வழியாக உங்களுடைய முயற்சிகள் யாவும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய நிலையிலும் முன்னேற்றம் உண்டாகும். மனதில் வச்சுக்கிங்க. இந்த நேரத்தில் சந்திராஷ்டமம் என்று வருகின்ற போது பதினேழாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு முதல் பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தி நாலு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நாட்களில் கவனமாக இருங்கள். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு யோகமான மாதமாக இருக்கிறது. சுக்கிர பகவானின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் வாழ்க்கை துணையுடன் இருந்த சங்கடங்கள் விலகி குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை இருக்கும். முதல்ல குரு பகவானின் பார்வை குடும்பத்திற்கு இருக்கிறது, அதனால அந்த லாபமும் இருக்கு, பண வரவு, குடும்பத்தில் நிம்மதியெல்லாம் உங்களுக்கு இருக்கு. இந்த மாதத்துல அதிர்ஷ்ட நாட்கள் பார்க்கின்ற போது பத்தொன்பதாம் தேதி, ஒன்பதாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி அதிர்ஷ்டமாக இருக்கும். முருகனை வழிபட்டு வாருங்கள், சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம். தனுசு ராசி நண்பர்களே, இந்த மாதம் இனிய மாதம் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
எந்த ராசியில் பிறந்தோம் என்று தெரியாதவர்கள் மார்கழி மாதத்தில் பிறந்தவர்களுக்கும் தனுசு ராசிக்குரிய பலன்கள் பொருத்தமானதாக இருக்கும். புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு ராசி தெரியாது, லக்னம் தெரியாது, நட்சத்திரம் தெரியாது என்றாலும் நீங்கள் மார்கழி மாதத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு தனுசு ராசியினுடைய பலன்கள் பொருத்தமானதாக இருக்கும். பொதுவாக நான் தனுசு ராசியை பற்றி தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். வாழ்க்கையில் இந்த விவேகம் என்பது அதிகபட்சமாக இருக்கும். மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய சக்தி படைத்தவர்களாக இருப்பார்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்கள். இது என்னதான் இருந்தாலும், என்ன சக்தி இருந்தாலும், எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் இந்த கிரக சஞ்சார நிலை என்று வருகின்ற போது அதுக்கேற்ற மாதிரி பலன்களில் மாறுபாடு இருக்கும். முன்னேற்றமும் இருக்கும், சங்கடமும் இருக்கும், நெருக்கடியும் இருக்கும், எல்லாமே மாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையில மாற்றங்கள் இல்லை என்றால் வாழ்க்கைக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். இப்போ சங்கடத்தையும் அனுபவிக்கணும், சந்தோஷத்தையும் அனுபவிக்கணும், அதுதான் வாழ்க்கையாக இருக்கும். பொதுவாக கடந்த காலங்களில் தொடர்ந்து பார்த்தபோது தனுசு ராசினருக்கு மிகப்பெரிய சங்கடமான காலமாக இருந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு ஒரு புதிய காலம் தொடங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். ஏழரை சனி முழுமையாக முடிவு பெற்று நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் சனி பகவான் அஸ்தமன நிலையிலிருந்து விடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்போ சனி பகவானுடைய முழு ஆதரவு என்பது உங்களுக்கு இருக்கிறது. தைரியமாக, துணிச்சலாக, நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை அடையக்கூடிய சக்தி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறது. தெய்வ அருளும் கூடுதலாக இருந்தால் உங்களுடைய எல்லா விதமான நிலைகளையும் முன்னேற்றம் உண்டாகும். இப்போ முயற்சி இந்த மாதத்தில் உங்களுக்கு வேணும். எந்த அளவிற்கு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுகின்றீர்களோ அந்த அளவிற்கு முன்னேற்றம் என்பது உங்களுக்கு உறுதியாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது குழந்தை பாக்கியத்தை உண்டாக்குவார். பிள்ளைகளால் ஒரு சந்தோஷமான நிலையினை ஏற்படுத்துவார். சமுதாயத்தில் பெரிய செல்வாக்கை உண்டாக்குவார். குலதெய்வ அருளை உண்டாக்க சொல்ல போனார். எல்லாத்துக்கும் மேல குரு பகவானின் பார்வை ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கே பதியுது. அப்ப குரு பகவானின் பார்வை பதிகின்ற போது என்னதான் சங்கடம் உங்களுக்கு இருந்திருந்தாலும் இருந்தாலும் அந்த சங்கடங்கள் முழுமையாக உங்களை விட்டு விலகிடக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு. இப்ப இந்த மாதம் முழுவதுமே குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கு. எதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, எந்த பொருளை வாங்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அதையெல்லாம் இப்போது செய்து கொள்ளலாம். சொத்துக்களை சேர்த்து கொள்ளலாம். எதிர்பார்த்த பதவியை அடைந்து கொள்ளலாம். பதவி உயர்வை அடையலாம். அரசியல்வாதிகளாக இருந்தால் செல்வாக்கை அடையலாம். எதிர்பார்த்த தேர்தலில் கூட சரி, எதிர்பார்த்த பதவிக்கு நீங்கள் போட்டியிடலாம். அது உங்களுக்கு வெற்றியினை ஏற்படுத்தும். இந்த மாதத்தில் மிகப்பெரிய யோகமான மாதம்னு சொல்றது இந்த மாதம் உங்களுக்கு. எல்லாவற்றுக்கும் மேலே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் பார்வை உங்கள் ராசிக்கு.
பதினொன்றாம் இடத்திற்கு குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு, உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்வை. பாக்கிய ஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை வருகின்ற போது, லாபஸ்தானத்திற்கு குரு பகவானின் பார்வை வருகின்ற போது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகி வருமானங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். விருப்பங்கள் முதலில் பூர்த்தியாகும். இதான் புரிஞ்சுக்கணும். விருப்பங்கள் என்ன விருப்பமோ உங்களுக்கு அந்த விருப்பங்கள் பூர்த்தியாகும். ஒரு மிகப்பெரிய யோகமான நிலை, யோகமான காலகட்டத்தில் இப்பொழுது தனுசு ராசினர் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலத்தை மிகச் சரியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த நேரத்தில் ராகு பகவான் நாலாம் இடத்தில் சந்திருக்கிறார். நாலாம் இடம் சுகஸ்தானம், மாதுர்ஸ்தானம். அப்போ சில ஆசைகள் என்பது உங்களுக்கு இந்த நேரத்தில் உருவாகும், தானவே உருவாகும். அந்த ஆசையை நோக்கிய பயணமும் உங்களுக்கு இருக்கும். எல்லாவற்றையும் குரு பகவான் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்வார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேது பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். இப்போ வெளிநாட்டிற்கு போகணும், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம், அது தொடர்புகளை சம்பந்தப்பட்ட வியாபாரம், டெக்னிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்திடக்கூடிய நிலையினையும் உங்களுக்கு கேது பகவான் வழங்கிட இருக்கிறார். தொழிலில் ஒரு அபிவிருத்தி எல்லாம் உங்களுக்கு யோகமாக இருக்கும். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மாதத்தின் பிற்பகுதியில் பதினைந்தாம் தேதி முதல் உங்களுக்கு யோகத்தை வழங்கிட இருக்கிறார். இப்போ புதிய சொத்து சேர்க்கை என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக இருக்கிறது. இவ்வளவு நாள் எப்படி செயல்பட்டீங்களோ தெரியாது, இப்போ தைரியமாக செயல்படுவீங்க. நினைத்ததை சாதிக்காம விடவே மாட்டீங்க. அது ஒரு லட்சியமாக உங்களுக்கு இருக்கும். அந்த லட்சியத்தில் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். சுக்கிர பகவான் மாதத்தில் ஏழாம் தேதி வரையில் உங்களுக்கு யோகத்தை வழங்குவார். முதல் வாரத்தில் பொன்பொருள் சேர்க்கை கண்டிப்பாக இருக்கும். புத பகவானும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே யோகத்தை வழங்கிட இருக்கிறார். புதிய ஒப்பந்தங்கள் பூர்த்தியாகும். கலைஞர்களின் எண்ணங்கள் நிறைவேறும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். தேர்வில் ஒரு நல்ல இடத்துக்கு நீங்கள் வருவீங்க. அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லணும். இந்த மாதத்தில் பத்தொன்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பத்தஞ்சு முதல் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை மூணு நாற்பத்தஞ்சு வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த நாட்களில் மட்டும் முடிந்தவரை கவனமாக இருங்க. அதிர்ஷ்ட நாட்கள் என்று பார்க்கின்ற போது மூன்றாம் தேதி, பனிரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, முப்பதாம் தேதி குரு பகவானை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் விலகும். மீண்டும் அடுத்த மாதம் சந்திப்போம்.